என் பிள்ளையே, இன்று நான் உன்னிடம் பேச விரும்புகிறேன். நீ என்னிடம் தேடிக்கொண்டு வந்திருக்கிறாய். உன் இருதயத்தில் ஏற்கனவே என் வார்த்தையும் உள்ளது. நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை யாராலும் நிறுத்த முடியாது. உன் வாழ்க்கையில் இன்றைய நாள் ஒரு திருப்புமுனையாக இருக்கப் போகிறது. நீ ஆண்டுகள் முழுவதும் காத்திருந்த ஆசீர்வாதங்களை இப்போது காணப்போகிறாய். நான் கூறியதை நிறைவேற்றுவேன். என்னுடைய வார்த்தைகள் பொய்யாக முடியாது. ஏனெனில் நான் உண்மையுள்ள தேவன். உன் கண்ணீர் ஒவ்வொன்றும் என் கண்களில் விலைமதிப்பற்ற முத்துக்களாக மாறியிருக்கின்றன. அதற்காகவே நான் உனக்காக நற்காலங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன். எனக்கு உன்னை ஆசீர்வதிக்க விருப்பமுள்ளது. உன்னில் எனது மகிமையை வெளிப்படுத்த விரும்புகிறேன். என் கையால் உன் வாழ்க்கையில் வலிமையான மாற்றங்கள் நிகழப்போகின்றன. உன் குடும்பத்தில் சமாதானம், உன் வேலைகளில் வெற்றி, உன் நிதிச் சூழ்நிலையில் சுதந்திரம். All these I will bring forth, because I am your shepherd and provider. நீ எவ்வளவு நேரம் காத்திருந்தாலும் என் நேரம் பரிபூரணமானது. நான் உன்னிடமிருந்து பின்வாங்கவில்லை. நிச்சயமாக ஆசீர்வதிக்கிறேன். இந்த மாதம் உனக்கான வாசல் திறக்கப்படும் மாதம். இதுவரை அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படும். தேவாலோசனை உனக்கு வலிமையாக வரப்போகிறது. என்னிடம் என்னுடைய சொந்த மக்கள் மீது கருணை மிகுந்தது. உன் செய்கைகள், உன் மனநிலை அனைத்தையும் நான் கவனிக்கிறேன். ஆனால் நான் கிருபையாலும் என் ஆவியாலும் உன்னை நடத்துகிறேன். அன்பே, பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். உலகம் உன்னை ஒதுக்கினாலும் நான் உன்னை பின்பற்ற மாட்டேன். நீ நான் வைத்த பாதையில் நடக்கும்போது ஆசீர்வாதங்கள் உன்னை தேடி வரும். உன்னை கடந்து போன ஒவ்வொரு வாய்ப்பும் இனிமேல் உனக்காக திரும்பி வரும். நீ இழந்த நேரத்தையும் நான் மீட்டுத் தரும். உன் முயற்சிகள் வீணாகவில்லை. உன் ஊழியம் என் கண்களில் மதிப்புமிக்கது. அனைத்து தேவையும் நான் நிறைவேற்றுவேன். என் மக்கள் ஏழை போல் வாழமாட்டார்கள். நான் உனக்காக சொர்க்கத்தின் கதவுகளைத் திறப்பேன். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் சந்ததிக்கு ஆசீர்வாதத்தினால் பெயர் வரும். என் வாக்குத்தத்தங்கள் காலங்கடந்தவையல்ல, அவை இன்று உயிருள்ளவை. அதனால்தான் நான் இன்று உன்னிடம் இவ்வார்த்தையை கூறுகிறேன். அன்பே, ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையை நிரப்பும். நீ எதிர்பார்த்ததற்கு மேல் நான் செய்கிறேன். என் வார்த்தையை நம்பு. உன் ஜெபங்களை நானே கேட்கிறேன். நான் உனக்கு பதிலளிக்கிறேன். இன்னும் சில நாட்களில் நீ மாறிய வாழ்க்கையைக் காண்பாய். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், உன் வாக்குத்தத்தங்களைப் பற்றி எழுதி வைத்துக்கொள்.
ஜெபித்து பின் உன் நம்பிக்கையை உறுதிப்படுத்து. நான் கூறும் வார்த்தைகளை நாள்தோறும் நினைவுபடுத்து. ஏனெனில் அந்த வார்த்தைகளே உன் வாழ்க்கையில் வெற்றியின் மரபை உருவாக்கும். அன்பே, இந்த வாக்குத்தத்த செய்தி உன் வாழ்க்கையை எழுப்பும். உனக்குள் இருக்கிற தளர்வுகளும் பின்வாங்கிய எண்ணங்களும் அகலப்போகின்றன. உனக்காக நான் புதிய பாதையை உருவாக்குகிறேன். அந்த பாதையில் நடக்கும்போது சுகம், சமாதானம், பாதுகாப்பு, பரிபூரண ஆசீர்வாதம் உன்னை சூழ்ந்திருக்கும். நீ என் பிள்ளை. உன்னில் மகிழ்கிறேன். உன்னோடு நான் இருக்கிறேன். இன்று உனக்காக நான் செய்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள். உன் வாழ்வில் அது நிறைவேறும். நானே பேசுகிறேன், நீ மகிழ்ச்சி அடையப் போகிறாய்.